வாங்கடா போய் மைக் எடுத்து வாங்க, மைக் எடுத்து.
ஏய் மைக்
கொடியா இருங்கயா.
ஏங்க டீ குடிக்க போறோங்க.
ஊர்வலமெல்லாம் நாங்க போகல, ஆர்ப்பாட்ட ஸ்பாட்டுக்கு போறோம். ஊர்வலம் இல்லை. சரி, என்ன எல்லாத்தையும் வண்டியில ஏற்றி கொண்டு இறக்குறது? நடந்து கொஞ்சம் தூரத்துல போக போறோம். எவ்வளவு தூரத்துல இருக்கு?
இல்லை, பர்மிஷன் இல்லைன்னு கொடுத்துருக்கோம்பா.
யாராவது ஒருத்தர் தூக்குங்க, சொல்றோம்.
அவ்வளோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சார்.
சரி, அப்படியே எங்களே விட்டீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கோஷம் போட்டு போய் கிளம்பிக்கிறோம்.
இல்லை, பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் ஏதாவது பேச்சுவார்த்தை நாங்கள் போயிடலாம் சார்.
என்ன பேசுவார்த்தையில நடக்கிறது?
ஒன்றும் இல்லை சார், அவ்வளோ நம்ம அனுமதி கிடையாது சொல்லியாச்சு சார். சரி, பிக்கப் பண்ணுறோம்.
அனுமதி அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க ஒரு 5 நிமிஷம் ஒரு கோஆபரேஷன் தான்.
அனுமதி. ஜீவா.
இல்ல, கோரிக்கை நோக்கமா ஒண்ணு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி போயிடலாம். ஆர்ப்பாட்டமா நாங்க பண்ணல, அந்த ஸ்பாட்டுக்கு கூட போகல, இந்த இடத்துல கூட நின்றுட்டு போயிடலாம். எந்த ஸ்பாட்டு மார்க்கிங் காவல் நிலையத்துக்கிட்ட அங்கனே போனால் இங்கனே முடிச்சுக்கிறோம் சார்.
பண்ணுங்க. சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரியும். 2 நாளாக வந்து ஈவினிங் நமக்கு நாளைக்கு வந்து ஒரு 8ஆம் தேதி 10ஆம் தேதி கோர்ட்டு வேறு இருக்குது. கோர்ட்டில் போட்டிருக்காங்க. 10ஆம் தேதிக்குள்ள ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டோம். நீங்கள் அவங்கள போயிட்டு நேராக ஒரு ஆறுதல் கூட
ஆறுதலே எதுனா நாங்க இங்க இப்ப குரல் எழுப்புறது தான் ஆறுதலே. அதுதான் பெரிய ஆறுதலா இருக்கும். நேரடியா பேசும்போது உங்களுக்கு நாங்க இருக்கோம்னு சொல்றதுல என்ன ஆறுதல்?
நீங்கள் தான் மாவட்டம் சொல்லணும் அவங்களுக்கு உள்ளூர் இது.
யார் யாரு காவலர்கள் யாரு?
சார் யாராவது எனத்திங் ஒரு 2 பேர் மேலேயாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னு சொன்னா அடிபட்டிருக்கு, தெரிஞ்சிருக்கு, அது இல்லை அதை செஞ்சிருந்தாங்கன்னா எங்களுக்கு இதுக்கான தேவையே இல்லை.
இல்லை செய்வோம். ஃபஸ்ட்டு அவரை வந்து
என்னைக்கு எப்போ நடந்துச்சு கைது?
15ஆம் தேதி.
12ஆம் தேதி. ஹேபியஸ் கார்பஸ் போட்டது 12ஆம் தேதி.
அது 15 போட்டு அதுக்கப்புறம் பண்ணியிருக்காங்க.
ம்
இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு அவரை ரெக்கவரி பண்ணுங்கிற மாதிரி கொண்டு வராங்க.
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து ரெக்கவரி பண்ணி கொண்டு வரதுக்கு உண்டான எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
தஞ்சாவூர் ஜிஹெச்சில் ட்ரீட்மெண்ட், நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஜிஹெச்சில் நல்ல ட்ரீட்மெண்ட்டே கொடுக்க மாட்டாங்க.
ஹைகோர்ட்டும் இல்லை, ஹைகோர்ட்டு டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நேற்று நானும் ஹைகோர்ட்டு நல்லா பாருங்க, அது வராது.
தஞ்சாவூர் மெடிக்கல் போனாலே உயிர் போன கதை தான் சார். யாரும் அது நல்ல ட்ரீட்மெண்ட் மட்டும் சொல்லாதீங்க
100% வந்து குடும்பத்தை பாருங்க, இதை பண்ணுங்க, ஒரு ப்ரெஸ்ஸுக்கு கொடுத்து ஒரு வேற எதுவும்
சார் அதெல்லாம் வந்தால் சந்தோஷம் சார், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லுது சார்.
ஒரு முழக்கத்தை மட்டும் போட்டு அப்படியே பிரஸ் பேட்டி கொஞ்சம்
வேண்டாம்.
சார். நாங்கள் எல்லாத்துக்கும் அப்புறம் நீங்கள் இடத்த
இன்னும் ஒரு வாரம்
இல்லை இல்லை நாங்கள் நீங்கள்
சொல்லியாச்சு, இங்கனே
டைம் கொடுங்க.
சொல்றது இல்லை நீங்கள் சொல்ற எல்லாத்துக்கும் நாங்கள் உடன்படுறோம்.
நிப்பாட்டுறீங்க. அப்புறம் இதை தாண்டி
அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணல, இப்போ போகக்கூடாது, நாங்கள் நடந்து கூட போகக்கூடாது, நாங்கள் நடந்து கூட போகல, இங்கனே நின்றுக்கிறோம், இங்கனே நின்று கலைஞ்சு போய்க்கிறோம்.
அந்த நான் சொல்றது ஒன்னே ஒன்று,
ஒரே ஒரு கோரிக்கை நாங்கள் என்னன்னா அப்படியே ஒரு முழக்கம் போட்டு அப்படியே ப்ரெஸ்ஸுக்கு பேட்டி கொடுத்து கிளம்புறோம்.
நான் சொல்றது ஒரே ஒரு கோரிக்கை தான். நான் சொல்றது ஒரே ஒரு இதுதான், ஒரு முழக்கம் மட்டும் வேண்டாம்னு. நீங்க ப்ரெஸ்ஸுக்கு விஜய் விஜய், நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
சார் நீங்கள் சொன்ன எல்லாத்தையுமே ஒத்துக்கிட்டாரு
நான் சில உத்தரவாதங்கள் கொடுக்குறேன்.
அதாவது இது ஒரு
சார்.
ஏன்னா நீங்க தான்
மனிதாபிமானம் இல்லாத செயல்.
உத்தரவாதம் கொடுத்தா சார் பொண்ணு
அதை கண்டிப்பா அதெல்லாம் நான் அதை நியாயப்படுத்தல விரும்பல, அதை நான் நியாயப்படுத்தவே இல்லை.
இதை நீங்க நியாயப்படுத்தவே கூடாது. இதெல்லாமே இது எனிவே நீங்க அவன் என்ன அக்யூஸ்டா வேணாலும் இருக்கட்டும். ராபரி அக்யூஸ்ட்னு சொன்னீங்க, ராபரி அக்யூஸ்ட் ரைட்டு தான், கொண்டு போய் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுங்க, உடனே கொண்டு போயிருங்க. அவன் பட்டக்ஸ்ல வந்து ஆசிட் ஊத்துற அளவுக்கு என்ன அப்படி என்ன வன்மம் இருக்க போகுது? இதை எப்படி பார்த்துக்கிட்டு எங்களை வந்து அமைதியா இருக்க சொல்றீங்க?
அதை வந்து நாங்கள் நியாயப்படுத்தவே இல்லை. அதை நீங்க பண்ண வேண்டாம், அதை வேணா நான் சொல்லவே இல்லை.
பாகிஸ்தான் தீவிரவாதிகள்
ஒரு 10ஆம் தேதி ஹைகோர்ட்டு
ஆமா,
அதை விட மோசமானவர்.
இது இருக்கு, அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்குள்ள அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவனை நல்லபடியாக கொண்டு வரணும்.
என்ன இப்ப பெட்டிஷன் 10ஆம் தேதி வருதா?
பெட்டிஷன் இல்லைனே, அது அந்த தரப்புல போட்டிருக்காங்க.
10ஆம் தேதி ஹியரிங் வருது.
ம் ம் ம்
அது வந்து நம்ம தான் கேட்டிருக்கோம், அவங்களா ஒன்றும் இது பண்ணலை.
பாதிக்கப்பட்ட தரப்புல காளியம்மாள் அவங்க மதர் போட்டிருக்காங்க.
அது இருக்கட்டும் சார். நீதிமன்றம் வந்து தாமதமாக தான் நீதி வழங்கும். அது நீதி வழங்கணும்னாலும் நாங்கள் ஏதாவது சொன்னோம்னா தான் இன்னும் இருக்க சமூக ஆர்வலர்கள்லாம் இதை பற்றி பேசுவாங்க. ஏழைகளுக்கு நாங்கள் தானே பேச முடியும். ஏதோ சாத்தான்குளத்தில் நடந்துருந்தா ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கு ஊரே பேசுவாங்க. இது மாதிரி ஏழைகளுக்கு நாங்கள் தானே பேச முடியும். ஒரு 5 நிமிஷம் பேசிட்டாவது போகிறோமேன்னு கேட்குறோம்.
இதுலேயே ஒரு காவலர் சொன்னாராம், அவரோட
எல்லாரும் வந்து மறிச்சுக்கிறீங்க. உங்களை பார்த்தா எங்களுக்கு பயமா இருக்கு.
அதை பழசெல்லாம் விட்டுறணும்.
என்ன தம்பி இல்லை இதுலேயே ஒரு காவலர் சொன்னாராம், அந்த பசங்க வந்து ஒருத்தன் நாடாரு, ஒரு பையன் வந்து போனாரு, அவங்களுக்கு என்ன நீங்க முஸ்லீம் சமுதாயம் இது பண்றாங்க,
எந்த சமூகமா இருந்தா என்ன,
அண்ணாச்சி சரி, அதெல்லாம் நேத்தோட விட்டுறணும்.
எல்லா சமூகத்துக்கும் போராடுறவங்க தான் நாங்க அப்படின்னு யாரா இருந்தா
இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஒண்ணுதான் வந்துட்டோம்.
ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதை சம்மந்தமா அப்படியே பேசிட்டு கோஷம் கூட போடல, மாத்திக்கிறோம், அப்படியே சம்மந்தமா பேசிக்கிறோம்.
ஒரு 5 நிமிஷம் அப்படியே பண்ணி விடுங்க.
நீங்க சொல்லுங்க, விஷயத்தை சொல்லுங்க, எதுக்காக கூடியிருக்காங்கிறத சொல்லிட்டு அப்படியே ஒரு அப்படியே நீங்களும் ஃப்ரீயா அப்படி நின்னுக்கிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வா வா பக்கத்துல வாங்க.
அப்படியே தள்ளி நின்னுக்கோங்க.
கொஞ்சம் எல்லாம் இது
வாங்க வாங்க.
பிரச்சனை சரி
சரி.
ஆமா, கோஷம் போடாதீங்க, எதுவும் போட வேண்டாம், பேசுறதா கேளுங்க அமைதியா. காவல்துறை தடுத்தாதான் போராட்டத்தோட வெற்றி. தடுக்கலன்னா நம்ம சரியா போராடலன்னு இருப்போம். முன்னாடி வாங்க ஐயா, வாங்க முன்னாடி. நீங்க முன்னாடி வாங்க, முன்னாடி
முன்னாடி வந்து லேடிஸ்
இல்ல, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அவங்க
அண்ணே லேடிஸ் முன்னாடி வர சொல்லுங்க.
வாங்கம்மா, கொடியை பின்னாடி கொடுங்க, கொடியை பின்னாடி கொடுங்க. நீங்க நில்லுங்க. என்ன வாங்க வருங்க. நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, விஷயத்தை பத்தி பேசுங்க. கடைசியா சொல்லிக்கலாம்.
தற்பொழுது வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வே. வைரவேல் அம்பலக்காரர் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
மணல்மேல்குடி காவல் நிலையத்தில் உட்பட்ட இரண்டு சகோதரர்கள் பாண்டியன் மற்றும் அருண்குமார் ரெண்டு பேரை வந்து விசாரணைன்ற பேர்ல காவல்துறை அவங்கள கூட்டிட்டு போயிட்டு கொடூரமான முறையில தாக்கியிருக்காங்க. இது மாதிரி படத்துல கூட நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அந்த பையன் பாண்டியன்ற பையன் வந்து நாடார் சமூகத்தை சார்ந்தவன், அருண்குமார் என்பவர் வந்து கோனார் சமூகத்தை சார்ந்தவர். அவர்கள் ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு பாண்டியன் என்பவரை வந்து பட்டக்ஸ்ல வந்து ஆசிட் ஊற்றி அடிச்சிருக்காங்க. மிக ஒரு கொடூரமான ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த பாண்டியனுடைய அம்மாவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் போலீஸ் வந்து அவங்களுடைய சேலையை உருவியிருக்காங்க. ஒரு காவலர் அந்த அம்மாவனுடைய முகத்துல காரி துப்பியிருக்கார். இதை விட ஒரு கேவலமான செயல் தமிழ்நாட்டில் நடக்கணுமா? ரொம்ப கொடூரமான ஒரு செயலா இருக்கு. அந்த காவலர்கள் மீது வழக்கு பதியணும், அவங்க பணியிட நீக்கம் செய்யணும். புதுக்கோட்டையினுடைய மாவட்ட எஸ்பி அம்மா வந்து ரொம்ப நேர்மையானவங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய நேர்மையை வந்து காமிக்கணும் அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்க்க போனா யார் திருடுறான்றத காவல்துறைக்கு கண்டிப்பாவே தெரியும். மணல் திருடுறவனை காவல்துறைக்கு தெரியும், அவனை பிடிச்சி ரிமாண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவன் வந்து அவங்களுக்கு வந்து கமிஷன் கொடுத்துருவான். கஞ்சா விற்கிறவனையும் அவங்களுக்கு தெரியும், அவனை பிடிக்க மாட்டாங்க, அவனும் அங்க கமிஷன் கொடுப்பான். லாட்டரி சீட்டு விற்கிறவனையும் காவல்துறைக்கு தெரியும், அவனை பிடிக்க மாட்டாங்க, ஏன்னா கமிஷன் கொடுப்பான். தமிழக காவல்துறை வந்து மிக நேர்மையான ஒரு காவல்துறைன்னு சொல்லுவாங்க. உலகத்திலேயே ஸ்காட்லாந்து பிறகு தமிழ்நாட்டு காவல்துறை தான் மிக கரெக்டான காவல்துறைன்னு சொல்லுவாங்க. ஒரு சில காவலர்கள் இது மாதிரி பணியில இருக்கும்போது செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த காவலர்களையும் தலைகுனிய வச்சிருக்கு. இந்த செயல் மிக வருந்தத்தக்க செயல். இன்னைக்கு நடக்கின்ற ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் நடக்க போகுது. வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் அடித்த காவல்துறை மீது வழக்கு பதியவில்லை என்றால், அவர்களை பணியிடை நீக்கம் செய்யவில்லை என்றால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திலையும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் வன்மையாகன்றதை விட மிக பயங்கரமாக ஆர்ப்பாட்டங்கிறது போராட்டமா நடக்கும் அப்படின்றத இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புறேன். காவல்துறை தயவு செய்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வழக்கு போடுற உரிமையை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அடிக்கிற உரிமை யாருக்குமே கிடையாது. யார் தவறு செய்தாலும் அவங்க மேல வழக்கு போடுங்க, கோர்ட்டு பார்த்துக்கும். அவங்கள தண்டிக்கிறத கோர்ட்டு பார்த்துக்கும். நீங்க வந்து இவ்வளவு கொடூரமா தயவு செய்து அடிக்காதீங்க. காவல்துறையை பார்த்தா மரியாதை வரணும், பயம் வரக்கூடாது. பயம் வர்ற மாதிரி நீங்க நடந்துக்கிறீங்க. மிகப்பெரிய இது ஜனநாயக மீறல் தான் சொல்லணும். காவல்துறை உணர்ந்து செயல்படுங்க. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய கஞ்சா கலாச்சாரம் அதிகமா பெருகி போயிட்டு இருக்கு. கஞ்சா யாரும் வச்சிருப்பான்? கஞ்சா விற்கிறவன் தான் வச்சிருப்பான். காவல்துறையே கஞ்சா வச்சு அவனை பிடிச்சி வழக்கு போடுறீங்க. என்ன கொடுமை! ஆல்ரெடி அவனை 12ஆம் தேதி எடுத்துட்டு போறீங்க. அவனை வந்து பாத்தீங்கன்னா செயின் பறிச்சான்னு சொல்லி வழக்கு போட்டிருக்கீங்க. அதன் பிறகு அவன் எதுல பறந்து எங்க போனான்னு தெரியல, ஆலாங்குடி போயிட்டான். டூ வீலர்ல கஞ்சா கொண்டு வந்து பிடிச்சோன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்கீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இதை அசால்ட்டா விட்டுட்டுலாம் போக மாட்டோம். எந்த சமுதாயமா இருந்தாலும் சரி, எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் குடியில் பிறந்தவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய சமநீதி போராளி அவர்கள் களத்தில் நிற்பார்கள். அவருடைய தம்பிகள் நாங்கள் நிற்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். தற்போது தமிழர் தேசம் கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் செம் மகுடீஸ்வரன் அவர்கள் கண்டன உரை நிகழ்த்துவார்.
அன்பிற்கினியவர்களே, தமிழ் தேசம் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய KK Selvakumar அவர்களுடைய ஆணைக்கிணங்க இந்த மணமேல்குடி விச்சூர் பகுதியில் நிகழ்ந்திருக்கக்கூடிய காவல்துறையின் மனித உரிமை மீறல் ஈடுபட்ட அந்த காவல்துறை சேர்ந்த அந்த நபர்களை உடனடியாக நிரந்தர பணி நீக்கம் செய்திட வேண்டும். அதேபோல அவர்கள் மீது கொலை முயற்சி வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி இருக்கக்கூடிய அந்த பாண்டியன் என்கிற அந்த நபருக்கு உயர்தர சிகிச்சை அளித்திட வேண்டும் என இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இவ்விடத்தில் நடைபெற்றிருக்கிறது. பெரியவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வழி நமக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலின் மூலமாக கடலூர் மாவட்டம் முதனை கிராமத்தை நகர்ந்த 13 ஆண்டுகள் நிகழ்ந்த ஒரு மிகப்பெரிய இதே மாதிரி இதே போல ஒரு சம்பவத்தை தழுவிதான் ஜெய்பீம் என்கிற ஒரு திரைப்படம் வந்தது. அதன் பிறகு இந்த மணல்மேல்குடி விச்சூர் பகுதியை தழுவி ஜெய்பீம் இரண்டாம் பாகம் எடுக்கப்படலாம் என அப்படியானதொரு மிகப்பெரிய ஒரு கோர சம்பவம் இங்கே நடந்திருக்கு. ஏன்னா எந்த பயிற்சியில ஆசிட் ஊத்த சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு அதுக்கும் மார்க் போடுவாங்களான்ட்டு எங்களுக்கு இது மாதிரியான சந்தேகம் உள்ளது. காவல்துறை காவலர்கள் என்கிற ஒரு பாதுகாப்பு உணர்வை மீறி மிகப்பெரிய பய உணர்வு, மிருகங்கள் கூட சில நேரங்களில் வந்து சில சாதுவான மனிதர்களை பாவம் என விட்டு செல்லக்கூடிய ஐந்தறிவு படைத்த அந்த மிருகங்கள் கூட நம்ம வீடியோல பார்த்திருக்கோம் அப்பப்ப. ஆனா ஆறறிவு கொண்ட இந்த மனித இனத்தில் பிறந்த இவர்கள் சொல்லவே கூசுகிற கொடூரமான செயலை செய்திருக்கிறார்கள். அதிலும் அறகுறையா செய்திருக்கிறார்கள். எப்படின்னு பார்த்தா அந்த மணல்மேல்குடி அந்த FIR 115 FIR நம்பரை டவுன்லோட் பண்ணி நீங்க படிச்சு பாருங்க. அந்த FIRல தெளிவா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அம்மா லட்சுமி அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. நேரடியா வந்து மருத்துவமனைக்கு போய் அந்த மருத்துவமனையில அந்த லட்சுமி அம்மாட்ட நாங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு SI Murugan அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருப்பாரு. 9ஆம் தேதி ஆரம்பிச்சு 10ஆம் தேதி வரைக்கும் இந்த பிரச்சனை கொண்டு வர்றாங்க. அந்த எஃப்ஐஆர்லயே தெளிவா சொல்லியிருக்காங்க, அடையாளம் தெரியாத 2 நபர்கள்னு சொல்லியிருக்காங்க எஃப்ஐஆர் நம்பர் 115ல. இப்ப நேத்து அந்த அம்மா லட்சுமி அம்மாவை பேச வச்சு ஒரு வீடியோ விட்டுருக்காங்க. முகமூடி அந்த அம்மா லேசா விலகி பார்த்துச்சான் அந்த பையன் தெரிஞ்சான் அப்படின்ட்டு. சோ இது மாதிரி ஒரு திரைப்பட இயக்குனர் கூட லாஜிக் எரர் இல்லாம படம் எடுக்க கத்துக்கிட்டாங்க. ஆனா இவங்க எவ்வளவு பெரிய லாஜிக் பிரச்சனைல பார்த்தா நார்மல் பர்சன் கூட இது ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு சொல்லக்கூடிய அளவுல. இதுல 12ஆம் தேதி அவங்க இந்த பையன் பசங்களை கூட்டிட்டு போறாங்க. 15ஆம் தேதி ஆலங்குடியில 148 எஃப்ஐஆர் நம்பர்ல ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த 148 எஃப்ஐஆர் படிச்சு பாத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப காமெடியா வேடிக்கையா இருக்கு. என்னன்னா அதை படிக்க படிக்க நமக்கு பயம்தான் வருது. நாளை இது மாதிரி ஒரு ஏழை மக்கள் மீது, சாமானியர்கள் மீது இது மாதிரி 350 கிராம் கஞ்சா வச்சிருக்கான். அவன் என்ன சொல்றாங்கன்னா, வாகன சோதனையில நாங்க இருந்தோம், அந்த வழியா பைக்கை பேக்கு போட்டுக்கிட்டு நடந்து வந்தான். நடந்து வந்தவன சந்தேகப்பட்டு சோதனை பண்ணா 350 கிராம் கஞ்சா வச்சிருந்தான். அந்த எடுத்து பார்க்கும்போது எங்களுக்கு கஞ்சான்னு தெரியல, அதை எரிச்சு பார்க்கும்போது அந்த புகையை வச்சுதான் கண்டுபிடிச்சங்கிறாங்க. காவல்துறைக்கு வந்து சாமானியர்களுக்கே தெரியும், சாமானியர்களுக்கே தெரியும் இது வந்து பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம் அது கஞ்சான்னு. ஆனா இது எல்லாத்தையும் பார்க்கிற பொழுது ஒரு சாமானியர்கள், இப்ப நாங்க ஒரு அரசியலமைப்பு கே கே செல்வகுமார் அவர்கள் வழி வந்த அரசியலமைப்பின் கீழே ஒரு அறம் சார்ந்த நோக்கத்தோட நாங்க களப்பணியாற்றிட்டோம் தமிழ்நாடு ஃபுல்லா. ஆனா சாமானியர்கள் என்ன பண்ணுவாங்க, இது மாதிரியான தலைகளா கட்டி வச்சு அடிச்சேன்னு சொல்லிட்டு அந்த பையன் நக்கீரன் நக்கீரன் வீடியோல பேட்டி கொடுக்கும் போது அந்த பையன் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் இன்னும் எத்தனை எத்தனையோ நபர்களுக்கு உயிர் பயத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்குது. அப்போ இவர்கள் தொடர்ச்சியாக இது மாதிரியானதொரு மனித உரிமை மீறலில் ஈடுபடுவது நாளைக்கு இந்த இந்த ஒரு விடியல் என சொல்லுகிற அந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தணும். தமிழக அரசு கொஞ்சம் விழிப்புடன் இருக்க வேணும். ஏன்னா அந்த கடலூர் முதனை கிராமத்துக்கு பின்னாடி அந்த 13 ஆண்டுகளுக்கு பின்னாடி இன்னைக்கு சாத்தான்குளத்தில் கூட நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அப்புறம் இன்னைக்கு இதே போல இந்த மணமேல்குடியில இருக்கக்கூடிய இந்த விச்சூர் பகுதியில நிகழ்ந்து இருக்கக்கூடிய இந்த மாபெரும் அந்த ரெண்டு பசங்களுக்கு அருண்குமார் பாண்டியனுக்கு நிகழ்ந்த இந்த கொடூரம் இனி யாருக்கும் நிகழக்கூடாது என்கிற ஒரே ஒரு காரணத்தினாலதான் நாங்க தமிழ் தேசம் கட்சி தலைவர் கே கே செல்வகுமார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இங்க நாங்க போராடிட்டு இருக்கோம். காவலர்கள் அனைவரும் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் உங்களுக்கு இடப்பட்ட கட்டளை, ஒபேத ஆர்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க நிறைய காவலர்கள் ஒபேத ஆர்டர்ன்ட்டு லோக்கல்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் சொல்ற கட்டளைகளை ஏத்திட்டு மிகப்பெரிய மனித உரிமை மீறல்ல அவ்வப்போது ஈடுபடுறாங்க. இது சின்ன பசங்கன்னு கூட பார்க்காம இவ்வளவு கொலவெறி தாக்குதல் நடத்திருக்காங்க. எவ்வளவு அடி அடிச்சாலும் அதுவும் அந்த 12ஆம் தேதி கூட்டிட்டு போய் அடிச்சு அந்த பையனுக்கு கால்லாம் புண்ணா இருக்கு. அதே பையன் ஓடி போய் 15ஆம் தேதி கஞ்சா வித்தான்னு சொல்றாங்களே, இது எல்லாமே இவங்க தெரிஞ்சுதான் பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. இது மாதிரியான ஒரு சம்பவம் இனி தமிழக வரலாற்றில் நிகழக்கூடாது என தமிழ் தேசம் கட்சி வாயிலாகவும் வீரமுத்திரை முன்னேற்ற சங்கத்தின் வாயிலாகவும் தலைவர் கே கே செல்வகுமார் அவர்கள் வாயிலாகவும் தெரிவித்து எங்களுடைய மாபெரும் கண்டனத்தை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தற்போது தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் குரு மணிகண்டன் அவர்கள் கண்டன உரை நிகழ்த்துவார்.
ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக தமிழர் தேசம் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால் அங்கே பாதிக்கப்பட்டவர் முத்தரையரா என்ற ஒரு கேள்வி எழும். ஆனால் இந்த விடயத்திலே எல்லோருக்கும் புரியாத ஒரு புதிராக, ஏன் இந்த விவகாரத்திற்காக இவ்வளவு சிரத்தை எடுத்துக்கொண்டு தமிழர் தேசம் கட்சி ஏன் போராடுகிறது? அதிகாரிகள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் இந்த கேள்வி இருக்கிறது. நான் அவர்களுக்கெல்லாம் ஒன்றை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மனித உரிமைக்கு எதிராக எங்கே எது நடந்தாலும் அங்கே தமிழர் தேசம் தன்னுடைய கால் தடத்தை பதிக்கும், பதித்தே தீரும். இங்கே நடந்திருப்பது மனித உரிமைக்கு எதிரான கொடூரம். வக்கிர புத்தியோடு மனித தன்மையற்ற ஒரு செயலிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அது காவல்துறையா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, காவல்துறையில் இருப்பவர்கள் இதை செய்திருக்க கூடாது. அதையும் மீறி ஒரு மனித தன்மையற்ற செயல் இங்கே நடந்திருக்கிறது. இங்கே சாதியை பார்த்து போராட வந்தால் நாம் கட்சி வச்சிருக்கிறதே, அரசியல் கட்சி வச்சிருக்கிறதே வேஸ்ட்.
இன்றைக்கு மனித உரிமையை பத்தி பேசுவதற்காக எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறார்கள், எத்தனையோ கட்சிக்காரர்கள் ஒவ்வொரு சமூகத்திற்காக பேசுவதற்கும் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது. அவருடைய காதுகளுக்கெல்லாம் இந்த செய்தி எட்டி இருக்கும். எட்டி இருந்தாலும் இது இங்கே இந்த ஏழை அருண்குமாருக்காகவும் ஏழை பாண்டியனுக்காகவும் நீங்கள் போராட வர வேண்டும் என்று ஒரு அறைகூவலாக தான் தமிழர் தேசம் கட்சி இன்றைக்கு முன்னே வந்து நிக்குது. நாங்க போராட்டத்துல இறங்கிட்டோம், இதுக்கு நீதி கிடைக்கணும்னு. எங்களுக்கு முன்னாடியே மனித உரிமைக்காக பேசுகிறவர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்களும் போராட வாங்க, கூட்டணியில இருந்தாலும் பரவாயில்ல போராட வாங்கன்னு பல கட்சிகளை பல இயக்கங்களை எல்லாம் கூப்பிடுவதற்காக தான் இந்த போராட்டம். என் அன்பார்ந்தவர்களே, காவல்துறையை பொறுத்த மட்டில் அவர்கள் காக்கி உடையை அணிந்தவுடனே தங்களை கடவுளைப் போல எண்ணிக்கொள்வார்கள். அதிகாரிகள் அல்ல. ஆரம்ப நிலையில இரண்டாம் நிலை காவலர்கள் வருகிறார்கள். காக்கி சட்டையை போட்டவுடனே பல படங்களை பார்த்துவிட்டு, பல திரைப்படங்களை பார்த்துவிட்டு, இந்த திரைப்படத்தில் வருகிற கதாநாயகன் சிங்கம் சூர்யா மாதிரி, சாமி விக்ரம் மாதிரி, இப்படி தங்களை உருவகப்படுத்தி கொண்டு பிடிக்கிறவன்லாம் பிடிச்சு அடிக்கிறது, பாக்கிறவன்லாம் பிடிச்சு திட்டுறது. இது அக்யூஸ்ட் என்கிட்ட வரும்போது கூட ஒரு அதிகாரி பேசினார், அவன் ஒரு ராபரி அக்யூஸ்ட், அவனுக்காக எதுக்கு போராட்டம் நடத்துறீங்க அப்படின்னு கேட்டாரு. ராபரி அக்யூஸ்ட் தானே, ராபரி அக்யூஸ்ட புடிச்ச உடனே புடிச்சு குற்றவியல் நடுவர் முன்னாடி நிறுத்தி அவனை கைது செய்து சிறையில் அடைச்சு அந்த ராபரி பண்ணதுக்கான போதிய ஆதாரங்களை திரட்டி ஒரு குற்றப்பத்திரிகை, முழுமையான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து போதிய தண்டனையை பெற்று தந்தால் நீங்கள் சரியான ஆய்வாளர், நீங்கள் சரியான உதவி ஆய்வாளர், சரியான காவல்துறை. அவனை புடிச்சு 2 நாள் புடிச்சு ராபரி அக்யூஸ்ட 4 நாளா தொடர்ந்து அவன் பட்டக்ஸ் எல்லாம் வந்து ஆசிட்ட ஊத்தி அடிக்க சொல்லி எந்த ட்ரைனிங் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது? மனித தன்மை கொண்ட எவனும் இதை செய்ய மாட்டான். மனித தன்மை உள்ள யாருமே இதை செய்ய மாட்டார்கள். 2 நாள், 3 நாள், 12ஆம் தேதி கூட்டிட்டு போறாங்க. 12ஆம் தேதி கூட்டிட்டு போய் காணாம 14ஆம் தேதி நம்ம ஆளுங்க கேபிஎஸ் காப்பஸ் மனு போட்டதுக்கு அப்புறம் 15ஆம் தேதி அவசர அவசரமா வடிவேல் சொன்ன மாதிரி இந்த மண்டை மேல இருந்த கொண்டையை மறந்துட்டோம்னு சொல்லி பல வேஷம் போடுவாங்க, மண்டை மேல இருந்த கொண்டையை மறந்துடுவாங்க. அது மாதிரி நீங்க ராபரி அக்யூஸ்ட்னு சொல்லிட்டீங்க. ஒரு ராபரிக்காக தான் 4 நாள் வச்சு அடிச்சிருக்கீங்க. ஒண்ணு அதே கேஸ்ல ரிமாண்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்க யோக்கியதை சரியா இருந்திருக்கும். என்ன பண்றாங்க, ஆலங்குடி லிமிட்ல ஒரு கஞ்சா கேஸ போடுறது. அவனுக்கு இது வரைக்கும் கஞ்சா கேஸே இல்ல தானே, கஞ்சா கேஸே கிடையாது. 350 கிராம் வச்சு 350 கிராமுக்கு மேல இவங்க ரெடி பண்ண முடியாது. அதிகமா ரெடி பண்ணா மாட்டு சாணத்தை இல்ல குதிரை சாணத்தை தான் ரெடி பண்ணு கஞ்சானு. அப்படிதான் நிறைய வழக்குல போட்டுக்கிட்டு இருக்காங்க. சிரிக்கிறதுக்கு இல்ல, குதிரை சாணத்தை காட்டி இது கஞ்சா என்று பல வழக்குகள்ல ப்ரொடியூஸ் பண்றாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி கஞ்சாவை பார்த்தோன்னே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை சின்ன பையன் கூட இது கஞ்சாவா இது என்ன வெறும் இலையான்னு கண்டுபிடிச்சிருவான். அதை வந்து அவங்க சோதனையில அதை உறுதிப்படுத்தணுமா, அதை எரிச்சு அப்பயே உட்காந்து அங்கனையே எரிச்சு பார்த்தோம்னு சொல்றாங்க.
அப்போ இது மாதிரியான திட்டமிடப்பட்ட சோடிக்கப்பட்ட வழக்குகளை ஏன் போடுறீங்க? அப்போ உங்களுக்கு அக்யூஸ்ட் யாருன்னு பர்ஃபெக்டா தெரியலனா தெரியாத ஒரு அக்யூஸ்ட பிடிச்சு நீ ஒத்துக்கன்னு அடிக்கிறது. ஜெய்பீம் படத்துல கொண்டு போய் வச்சு அடிப்பாங்கல்ல, அது மாதிரி இந்த படங்கள்லாம் உண்மையிலே நிகழ்ந்தது அந்த கொடூரங்கள்லாம். இன்னமும் இந்த காவல்துறை இன்னமும் வந்து 80-90ல இருந்தீங்கன்னா இன்னைக்கு நவீனமாயி போச்சு எல்லாமே. சட்டங்களும் இதுக்கு தகுந்த சட்டங்கள் இல்ல காவல்துறையில. எனக்கு தெரிஞ்சு 2022ஆம் வருடம் இன்றைய முதல்வர், தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு உரையாற்றுகிறார் குடியரசு தின விழாவில். இனிமேல் காவல்துறை எப்படி செயல்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு காவல் நிலைய விசாரணை மரணங்கள் கூட இருக்கக்கூடாத அளவிற்கு நம்முடைய காவல்துறை செயல்பட வேண்டும் சொன்னார். என்ன நேரத்துல சொன்னாரோ மனுஷன். 2022ல இருந்து இந்த 24க்குள்ள கிட்டத்தட்ட 11 பேர் செத்து போயிட்டாங்க காவல்துறை அடிச்ச விசாரணையில. விசாரணை கைதி மரணங்களே கிட்டத்தட்ட 11 பேர் நடந்திருக்கு. பட்டியலிட முடியும். சென்னையில விக்னேஷ், திருவண்ணாமலையில ஒரு சாராய வாரியை கூட்டிட்டு போய், நம்ம விருதுநகர்ல நம்ம சமுதாயத்தை சார்ந்த செல்லப்பாண்டியன் ஒரு பையன், சுலைமான்கிற திருநெல்வேலியில சுலைமான், ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர்ல மணிகண்டன், இப்படி எத்தனையோ பேர்களை காவல் நிலையத்துல விசாரணைக்கு கூட்டி போய் அடிச்சு துன்புறுத்தி கொலை பண்ணிருக்காங்க. இந்த கொலைகளுக்கெல்லாம் அதிகபட்சமாக ஓரிரு வழக்குகள்ல அந்த சம்பந்தப்பட்ட ஆய்வாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அவ்வளவுதான் மிகப்பெரிய தண்டனை. அதே ஆய்வாளர் ஒரு வருடம் கழித்து 6 மாதம் கழித்து வேறொரு காவல் நிலையத்தில் இதே வேலையை செய்கிறார். அப்ப என்ன தேவை இங்க? நிரந்தர தீர்வு தேவை. அந்த நிரந்தர தீர்வை எது தரும் என்று சொன்னால் காவல் சித்திரவதைகளுக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்ற வேண்டும். எப்படி வன்கொடுமைகளுக்கு எதிராக ஒரு சட்டம் இருக்கிறது, ஊழல் தடுப்புக்கு எதிராக ஒரு சட்டம் இருக்கிறது, அப்படி காவல் சித்திரவதைகளில் ஈடுபடுகிற அதிகாரிகளுக்கு எதிராக ஒரு சட்டம் நிறைவேற்ற வேண்டும். அதை உங்களைப் போல என்னை போல ஒரு மனித உரிமைகளில் ஆர்வமிக்க அரசு இருக்கும்போதுதான் அமைய முடியும். இன்னைக்கு இருக்க அரசுலாம் கண்டுக்காது. யார் செத்தா என்ன பெருசா பேசப்படுகிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும் போதுதான் ஜெயராஜ் பென்னிக்ஸோட கொலை நடந்தது, காவல் நிலைய விசாரணை மரணம். அப்ப அவ்வளவு தூரம் பேசினவங்க இன்னைக்கு அவங்க ஆட்சியில இருக்கும் போது இது மாதிரியான சித்திரவதைகள் நடக்குது. இதை கண்டுகொள்வதற்கு யாருமே இல்ல. அத்தனை ஊடகங்களும் ஒரு சில ஊடகங்கள் உடனடியாக வந்து உடனடியா செய்தி வெளியிட்டாங்க. அதன் மூலமா தான் இன்னைக்கு இந்த விஷயமே வெளியில வந்திருக்கு. இல்லைன்னா இந்த விஷயங்களும் வெளியில வராது. அதை வெளி கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் நம்முடைய போராட்டம். இப்பவே டைம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக காவல்துறை முன்னாடி வந்து நின்றுருக்காங்க. என்னைக்குமே ஒண்ணு சொல்றோம், காவல்துறை எந்த ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களை தடுத்து நிறுத்துகிறார்களோ அது மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்க போகிற போராட்டம் ஆர்ப்பாட்டமாக இருந்தால்தான் தடுத்து நிறுத்துவார்கள். நாம் செய்கிற ஆர்ப்பாட்டம் தமிழக அளவிலே மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தும் என்றுதான் இன்றைக்கு தடுத்து நிறுத்திருக்கிறார்கள். இதுவே நமக்கு முதற்கட்ட வெற்றி. இதை நீதிமன்றத்தை நோக்கி நாம கொண்டு செல்வோம். நன்றி.
தாராளமா தாராளமா நாங்க அரெஸ்ட் ஆகலாம் தயாரா தான் வர்றோம். எவ்வளவு நேரம் வேணாலும் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஆனா கூட்டிட்டு போங்க.
எல்லாமே
எல்லாத்தையும் கூட்டிட்டு போங்க. நைட்டு சாப்பாடு ஏற்பாடு பண்ணுங்க.
சரி சார், அங்கே போய் பண்ணுங்க. இங்கே வாங்க. அவங்க மேலே வருது. அங்கே வந்து பேட்டி மண்டபத்தில்
போங்க, அப்படி போங்க, பின்னாடி போங்க.
வாங்க வாங்க வாங்க.
நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம்.
சார் இங்கே
போகலாம்.
உங்களுக்கு இது வெறும் ஆர்ப்பாட்டத்தோட விட்டுட்டு போகக்கூடிய ஆட்கள் நாங்க கிடையாது.
பங்காளி கோஷம் போட்டு போங்க. கோஷம் போட்டு போங்க, போடுங்க.
நீதிமன்றம் வரையும் போய் இதுக்கு நீதி கிடைக்கிற வரையும் உங்க கூடவே நிற்போம்.
ஏறி போட்டுக்கலாம், வண்டியில் ஏறி போட்டுக்கலாம்,
பயப்படாம இருங்க, சரிங்களா?
பங்காளி சொல்லுங்க பங்காளி.
வண்டியில் ஏறி போட்டுக்கலாம்.
நீங்க சொல்லுங்க எனக்கு.
ஏதோ ஒரு செய்தியை சொல்லிட்டு வந்துடுறோம்.
பங்காளி கோஷம் போட்டு பங்காளி.
சரி சரி சரி, சொல்லணுமா?
அவங்களும் வராங்க மண்டபத்துக்கு.
மண்டபத்துல சொல்லிடுவோம். வாங்க, மண்டபத்துக்கு வாங்க.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
அந்த வண்டியில இருக்கு, அந்த வண்டியில இடம் இருக்கா? அந்த வண்டியில இருக்கு. லேடிஸ் வண்டி இருக்கா?
ஏறி தலைவர் இன்னொரு வண்டி பாருங்க.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். உங்க பேச்ச மதிச்சுதான் நாங்க வந்து வெறும் பேசிட்டு போறோம்னு சொன்னோம்னா ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டே கைதாயிருப்போம். கைது எங்களுக்கு ஒரு விஷயமே இல்லைங்க சார். ஆனா ஜெனினா நடந்துக்கணும். நீங்க சொன்னீங்க அப்படின்னா நான் பேசுறதோட நிப்பாட்டிக்கிட்டேன். இல்லைன்னா நான் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டே போயிருப்பேன். சாலை மறியல் கூட பண்ணிட்டு நான் கைதாகிறதுக்கு தயாரு. நான் ஜெனினாலிட்டி மெயின்டைன் பண்ணணும் சார்.
எல்லாரும் மண்டபத்துக்கு வந்துருங்கப்பா.